ஹாய் ஒன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு முதல் முறை இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான வீடியோங்க. 12th standard, 11th standard, 10th standard மட்டும் இல்லைங்க, 12th standard முடிஞ்சும் கூட கரியர் கைடன்ஸ் பாத்தில் நம்ம இருப்போம். கண்டிப்பாக நம்ம சேனல் உங்கள் கூட இருக்கும் வாழ்நாள் முழுக்க, நீங்கள் மறக்க மாட்டீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிட்டு அந்த வாட்ஸ்அப் சேனல் லிங்க்லையும் இன்ஸ்டா ஐடிலையும் ஃபாலோ பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த வீடியோ அவசர அவசரமாக போடுற காரணம் ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா 12த்துக்கு இப்போ வந்து பப்ளிக் முடியுமே நம்ம வந்து எப்போவுமே 12th importance video and also crash series, 12th சம்மந்தப்பட்டது, 11th சம்மந்தப்பட்ட, 10th சம்மந்தப்பட்ட வீடியோ தான் போடுவோம். இப்போ இது பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். ஏன்னா மாணவர்களுக்கு அவசரம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. காரணம் வந்து பெற்றோர்களுக்கும் ஒரு புரிதல் இல்லை. ஸோ என்ன அப்படின்னா இப்போ பல்வேறு துறைகள் இருக்குது. அதாவது நம்ம +2 முடிச்சோன்னா படிக்கிறதுக்கு நிறையா கல்வி நிறுவனங்களும் இருக்குது. அண்ட் ஆல்சோ பல்வேறு துறைகளில் போய் சேரும். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம நல்ல மார்க் வந்து +2ல் இருந்தால் தான் நமக்கு வந்து சில விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறது மேஜரான ஒரு பார்ட்டு. ஸோ இப்போ உதாரணத்துக்கு ஜேஇ எடுத்துக்கோங்களேன். ஜேஇ எடுத்தீங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து பார்த்திங்கன்னா ஜேஇ மார்க் மட்டும் பத்தாது. உங்களுடைய 12th வந்து 75% இருக்கணுங்கிறாங்க. NIT IITயில் சேரக்கு 75% கட்டாயமாக இருக்கணுங்கிறாங்க. அப்போ 12th mark ரொம்ப க்ரூஷியல். ஸோ அதுக்காக நீங்கள் உழைச்சி இப்போ பாடுபட்டு படிச்சிங்கன்னா போதும், இப்போதுக்கு ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு இப்போ நிறைய டவுட்ஸ் இருக்குதுன்னு எனக்கு தெரியும். என்ன டவுட்ஸ்னால், இப்போ ஹாஃப் இயர்லி மார்க் வந்து வந்திருக்கா இல்லையான்னு தெரியாது, எழுதுன உங்களுக்கு தெரியும் மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரியில் எவ்வளோ வருதுன்னு. முக்கியமாக இன்ஜினியரிங் காலேஜ் நிறைய வந்து சேர்கிற மாணவர்கள் 450 கல்லூரிகள் இருக்குது இன்ஜினியரிங் காலேஜ் மட்டும். டொனேஷன் கட்டி சேர்றதுக்கு ரெடியாக இருக்கிற மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா டாப் இன்ஸ்டிடியூஷனில் படிக்கணுங்கிறது பெற்றோர்கள் கனவும் அண்ட் ஆல்சோ அந்த ஸ்டூடெண்ட்டோட கனவும் தான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நல்ல குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷனும் நல்ல பிளேஸ்மெண்ட் இருக்கும் அப்படிங்கிறனால தான் அவங்க வந்து போய் முன்கூட்டியே போய் சேர்றாங்க. பணத்தை கொடுத்து எவ்வளோ பணம்னாலும் கட்டிடுறாங்க. ஸோ இது வந்து நடுத்தர மக்கள், அதாவது மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது செட் ஆகுமான்னு எனக்கு தெரியல. ஸோ மோர் ஓவர் நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேங்க, ஏதாவது தப்பாக பேசினா மன்னிச்சிடுங்க. என்னென்னா, உங்களுக்கு +2ல் மார்க் வரும்னு தோணுச்சுன்னா கட்டாயமாக நீங்கள் வந்து இப்போ தோணுச்சுன்னா நீங்கள் மேக்ஸ் ஒரு 60% அட்லீஸ்ட் ஒரு 60% இப்போயே எடுக்கிறீங்கன்னா 2 months wait பண்ணுறது தப்பு இல்லை. நீங்கள் பப்ளிக்கை மார்க்கை பார்த்துட்டு நீங்கள் போய்க்கலாம், எந்த அவசரமும் கிடையாது. ஏன் போய் டொனேஷன் கட்டி சேரணும், சரிங்களா? அண்ட் ஆல்சோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் +2 மார்க்கில் மையப்படுத்தி நல்லபடியாக படித்தா எதுக்கு நம்ம வந்து தேவையில்லாமல் இது பண்ணணும்? இப்போ யாருக்கெல்லாம் மார்க் வராதோ கன்ஃபார்மாக தெரியும், அவன் மேக்ஸில் ஃபெயில் ஆயிடுவான், ஃபிசிக்ஸில் கம்மி மார்க் எடுப்பான், இல்லை வந்து மேக்ஸில் ரொம்ப கம்மி மார்க் எடுப்பேன், என் பையனுக்கு மேக்ஸே வராது, எனக்கு மேக்ஸே வராது அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸும் பேரண்ட்ஸும் நினச்சிருப்பாங்க. எனக்கு தெரியும், கன்ஃபார்மாக தெரியும் அவங்களுக்கு இது வந்து அடுத்து முடியவே முடியாது 2 மாதம் ஆகும். அவங்க மட்டும்தான் பெரிய கல்லூரிகளை சேரணும் ஐடியா இருந்தால், அதுவும் பணம் இருந்தால் நீங்கள் டொனேஷன் கட்டி சேர்ந்துக்கோங்க. இதைத்தான் சொன்னேன். இன்ஜினியரிங் மட்டும் கிடையாது, arts and science, medical side, எல்லா சைடுமே எல்லா ப்ரைவேட் கல்லூரிகள்லையும் டொனேஷன் வந்து வாங்குறதுக்கான இது வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது admission ப்ராசஸ் ஆரம்பிச்சிட்டாங்க. மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ உடனே கால்ஸ் எல்லாம் நிறைய கால்ஸ் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க பசங்கள்லாம். ஸோ அப்போது இது வந்து அந்த கால்ஸை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபோன் வருது அப்படின்னா நம்ம +2 மார்க் பார்த்து நாங்கள் சொல்கிறோங்க, அவ்வளோதான். ஃபீஸ் டீட்டெயிலாம் வேணால் கேட்டு வச்சுக்கோங்க, நாங்கள் காலேஜ் நேரில் வந்து பார்க்குறோங்க, அதோடு முடிஞ்சுச்சு. சும்மா சும்மா ஃபோன் பண்ணால் நீங்கள் சொல்லிவிடுங்க, இல்லைங்க நாங்கள் +2 மார்க் பார்த்துட்டு முடிவு பண்ணுறோம், எங்களுக்கு படிக்கணும், இப்போதைக்கு நாங்கள் விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருங்க. தவிர நீங்கள் போய் விசிட் பண்ணாலும் தப்பு இல்லை. ஏதோ அட்வான்ஸ் கட்ட சொன்னாலோ இல்லை வந்து ஏதோ ஒரு 5000 ரூபா முன்பணம் கட்டுங்க, கவுன்சிலிங் டைமில் நாங்கள் வந்து, அதாவது ஒரு இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடக்கும்போதோ ஏதோ ஒரு கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு முன்னாடியோ புக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சீட்டு பிளாக் ஆகிடுங்க. அதனால் நாங்கள் வந்து கவுன்சிலிங் டைம்லேயே உங்களுக்கு கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். எனக்கு ஒன்றுமே புரியலைங்க. இது என்னென்னா, நீங்கள் +2 மார்க் வந்து கட்டாயமாக கம்மியாக எடுத்தீங்க அப்படின்னா அவங்க சொல்கிறது வாஸ்தவம் தான். ஏன்னா கரெக்டாக வந்து கிடைக்கல அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, மேனேஜ்மெண்ட்டில் மீதி பணத்தை கட்டி சேர்ந்துருவாங்க, டொனேஷன் ப்ளஸ் ஃபீஸ். ஸோ ஆனால் இப்போ மார்க் வந்துருச்சு அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கவுன்சிலிங் மூலியமாகவே என் காலேஜ் எடுத்துக்கோங்க. இதில் பெரிய சட்ட சிக்கல் இருக்குங்க. சாரி, சட்ட சிக்கல் சொன்னதுக்கு நிறைய சிக்கல் இருக்குங்க, சரிங்களா? அது வந்து ப்ராசஸ் உங்களுக்கு தெரியாதனால தான். ஆன்லைன் ப்ராசஸ் தான் இப்போ எல்லாமே. ஸோ அதில் வந்து என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ அதனால் இன்னும் நிறைய இருக்குங்க, நான் பேச வேண்டியது நிறையா இருக்குது. இதெல்லாம் இப்போ சொன்னால் புரியாது. நீங்கள் இப்போ படிங்க, நல்லபடியாக படிங்க. நீங்கள் கன்ஃபியூஷன் இருப்பீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவசரம் வேண்டாம். யாருமே இப்போ வந்து நீங்கள் வந்து தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்க வேண்டாம். ரொம்ப மார்க் கம்மி, என்கிட்ட பணம் அதிகமாக இருக்குது, எனக்கு அப்பா நிறைய பணம் வச்சுருக்காருன்னா நீங்கள் தைரியமாக போய் தலை சிறந்த கல்லூரிகளில் டீம்டு யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்களுக்கு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் இன்ஜினியரிங்காக இருந்தாலும் சரி, இல்லை பேராமெடிக்கல் கோர்ஸ் எதுனாலும் சரி, நீங்கள் டொனேஷன் கட்டி பெரிய கல்லூரிகளை போய் இப்போவே புக்கிங் பண்ணிக்கலாம். ஏன்னா புக்கிங் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால தான் சொல்ல வந்தேன். பட் ஆல்சோ அந்த புக்கிங் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசோலேஷன் ஆக வேண்டாம். 12th மார்க்கின் அடிப்படையில் மட்டுமே எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனால் இப்போது காசு இருந்ததுன்னா போய் கட்டி சேர்ந்துக்கலாம், பிளாக்கே பண்ணிடலாம். 12th mark அதுக்கப்புறம் முக்கியம் இல்லை, பாஸ் பண்ணால் போதும், அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் ரொம்ப முக்கியமான விஷயம், பணம் இருக்குங்கிற பேரில் கடன் வாங்கி, அதாவது பணத்தை எப்படியோ ரெடி பண்ணி கடன் வாங்கியே டொனேஷன் கட்டிடலாம் அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் பையன் மார்க் எடுக்கிற முடி வெயிட் பண்ணுங்கள். நீங்களும் தான் ஸ்டூடெண்ட்ஸ் ஆகிய நீங்களும் தான் மார்க் எடுக்கிற முடி வெயிட் பண்ணுங்கள். மார்க் வரணும், நல்லபடியாக படிக்கணும், நல்ல கல்லூரியில் படித்து நல்ல பிளேஸ்மெண்ட் ஆகணும், பிளேஸ்மெண்ட் ஆகி கை நிறைய சம்பாதிக்கணும்னு சொல்லி தான் நம்ம கஷ்டப்படுறோம். ஸோ அதனால் அதை மனசில் வச்சுக்கிட்டு இப்போ படிக்கிற வேலையை பாருங்கள். நிறைய பேர் என்னன்னே தெரியாமல் ஹாஃப் இயர்லி லீவில் ஜாலியாக இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஜனவரியில் ரிவிஷன் ஆரம்பிச்சிடும், அதுக்கப்புறம் பிப்ரவரியில் ப்ராக்டிக்கல் வந்துடும், அதுக்கப்புறம் பப்ளிக் எக்ஸாம் முடிஞ்சு மேலே ரிசல்ட் வந்தோடனே நமக்கு யோசிப்போம், ஐயோ நம்ம கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு. ஸோ மெயினாக இது இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்ஜினியரிங் ஆஸ்பிரண்ட், அதாவது யாரெல்லாம் இன்ஜினியரிங் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு பல்வேறு விதமான சிக்கல்கள் வெளியில் இருக்குது. நான் பயப்படுத்தலை, கரெக்டாக தெளிவான ஒரு முடிவு, தெளிவான ஒரு ஐடியா. நிறையா கரியர் கைடன்ஸ் சேனல் இருக்குது, நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, உங்கள் வாத்தியாரே இருப்பாங்க. தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு நல்லபடியாக ஃபோக்கஸிங் பண்ணி உங்களுக்கு எந்த துறையில் ஃப்யூச்சரிஸ்டிக்காக வந்து நல்ல சம்பளம் கிடைக்கும், அண்ட் ஆல்சோ எதுக்கு எதிர்காலம் இருக்குது, அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கிட்டு அவசரப்படாமல் எல்லாத்துலேயுமே மூவ் பண்ணுங்கன்னு தவிர இப்போ நீங்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்படணும்னு அவசியம் இல்லை. +2 மார்க் தான் ரொம்ப முக்கியம். அதுக்காக +2வில் வந்து நீங்கள் மார்க் எடுக்கிற பாருங்கள். நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நீட்டுக்கு ஒரு பக்கம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள், +2க்கும் பாருங்கள். ஒருவேளை நம்ம நீட்டில் சரியாக இது பண்ண முடியல, பர்ஃபார்ம் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நம்ம +2 மார்க் வச்சு வேறு ஏதாவது பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டுலேயுமே கோட்டை விட்றாதீங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி தான் டீம்டு யூனிவர்சிட்டி, அமிர்தா, விஐடி போன்ற கல்லூரிகளுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு பசங்க நிறைய பேர் வந்து கிராஸ் சீரீஸுங்கிற பேரில் நிறைய சென்டர்ஸில் வந்து கூப்பிட்டு பசங்களை 40 நாளில் நாங்கள் வந்து ஜேஇ எக்ஸாமை கிராஸ் பண்ண வைக்கிறோம், விஐடி அமிர்தா எக்ஸாமில் கிராஸ் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இது எப்படி சாத்தியம்னு எனக்கு தெரியல. 10வதுலேருந்து படிக்கிறவனாலே சரியாக கிளியர் பண்ண முடியல. எவன் ஒருத்தன் புரிஞ்சு தெளிவாக அந்த 11th 12th 11th புக்கும் சரி 12th புக்கும் சரி தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு, அதுவும் NCERT syllabus, அந்த சிலபஸை புரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டே படிச்சுட்டு இருந்தாங்கன்னா ஓகே. நீங்கள் 40 நாளில் அவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்கன்னா மேபி நல்லா படிக்கிறோம், டாப்பர்ஸ், நல்ல ஸ்கில் உடையவன், நல்ல மைண்ட் உடையவன், அதாவது அவனே இயற்கையாக யோசிப்பான் தெரியுங்களா, ஏதோ ஒன்று யோசிச்சு நம்ம வந்து பண்ணணும், க்ரியேட்டிவ் மைண்டாக இருப்பான் தெரியுங்களா, அவங்களால கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண முடியும். ஸோ மித்தவங்களாம் ஆவரேஜாக இருக்கிறவங்களாம் பாதி பேர் இங்கே ஆவரேஜ் தான். ஸோ அவங்க எல்லாருமே வந்து இப்போ கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. கிராஸ் சீரியஸ் வந்து ஆஃபரில் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி நிறைய அகாடமி கூப்பிட்டு தான் இருக்காங்க. யாரையும் தப்பாக சொல்லணும்னு நினைக்கல. ஸோ அதுவுமே ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களால் முடிஞ்சால் எல்லாமே பண்ணுங்கள். பணம் இல்லையா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. +2 மார்க் வச்சு நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இதைத்தான் நான் சொல்ல விரும்பினேன். ஸோ இப்போ தான் நம்ம முற்றுப்புள்ளி போட்டிருக்கோம். ஐ மீன் முற்றுப்புள்ளிங்கிற பாருங்க, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். கரியர் கைடன்ஸ் பற்றி பேசுகிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் அப்பப்போ வந்து உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாளாவது ஏதாவது ஒரு அலர்ட் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு தான் இருப்பேன். அண்ட் ஆல்சோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. கன்ஃபார்மாக இந்த விஷயத்தை நீங்கள் சீரியஸாக மனசில் எடுத்துக்கிட்டு ஒழுக்கமாக உங்களுடைய 12th மார்க்கில் ப்ரைட்டாக நல்ல மார்க் எடுக்கிற வழியை மட்டும் பாருங்கள், அவ்வளோதான். தவிர மித்தபடி நீங்கள் வந்து என்ன ஆசிலேஷன் ஆகி அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க ஐயோ சீட்டு போயிடும், 3 மாதத்துக்கு முன்னாடி புக் பண்ணலன்னா சீட்டு போயிடும் அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. பியூரஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் மேனேஜ்மெண்ட் கோட்டா சீட் இருக்குது, நம்மக்கிட்ட பணம் இருக்கான்னு யோசிச்சுக்கோங்க. அவசரப்பட்டு போய் சேர்ந்து பணத்தை பறி கொடுத்துடாதீங்க. ரெண்டாவது வந்து பணம் திருப்பி கேட்டாலும் கிடைக்காது. ரீஃபண்ட் நிறைய காலேஜஸில் பண்ண மாட்டாங்க. அண்ட் ஆல்சோ சர்டிஃபிகேட் எதுவும் போய் ஹேண்ட் ஓவர் பண்ணிடாதீங்க. நிறைய மாணவர்கள் இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் மாட்டிகிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் தயவு செய்து இந்த வருடம் படிக்கும் மாணவர்கள் அவசரம் வேண்டாம். இதை தான் நான் சொல்லுவேன். நீங்கள் எக்ஸாம் எழுத வேண்டாம், ஜேஇ எழுத வேண்டாம், விஐடி எழுத வேண்டாம், அமிர்தா எழுத வேண்டாம், சாஸ்திரா, எஸ்ஆர்எம் இதெல்லாம் எழுத வேண்டாம், நான் எதுவுமே சொல்லலை. எல்லா டீம்டு யூனிவர்சிட்டிக்குமே ட்ரை பண்ணுங்கள். நிறைய எக்ஸாம்ஸ் வருது. டீம்டு யூனிவர்சிட்டி மட்டும் இல்லை, ஆல் ஓவர் இந்தியாவில் நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது, என்ட்ரன்ஸ் எக்ஸாம். நீங்கள் எல்லாமே ட்ரை பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஆனால் உங்கள் அகாடமி 12th ஸ்டாண்டர்டை விட்றாதீங்க, ஓகேவா? ஏன்னா ஃபைனல் டச்சில் வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் அதை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஒரு பக்கம் வந்தால் நீங்கள் எழுதிட்டு வந்துருங்க. அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பிளான் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி டெய்லி அதுக்கு எப்படி படிக்கணும்னு போட்டு பண்ணுங்கள். பட் 12த்துக்கு ப்ரையாரிட்டி கொடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸோ இப்போ புரியாதுங்க, மார்க் வரும்போது உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது. ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி, ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்கள் பேரண்ட்ஸ்க்கும் இது சொல்லுங்கள். அண்டு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஆதரிங்க. Thank you.